சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது 11ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை 14ஆம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, ஆயில்யம் விண்மீன் இரவு 9 மணி வரை. இன்று அம்பலவாணர் திருமஞ்சனம். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலிருந்து 67வது அதிகாரம் வினைத்திட்பம் 661வது திருக்குறள். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. மாசித்திங்கள் குடம் வடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தேவாசிரியோம் பிழையைப் பொறுப்பாய் பெரியோனே, ஆவாயன்றங்கடியார் தங்கட்கருள் செய்வாய், ஓவா உவரி கொல்ல உயர்ந்தாய் என்றேத்தி, மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நெற்றுளம் வலம் ஏந்தினானே, மூன்று சூடற்கண்ணானை முத்தி தன்னை நவலனை நரைவீடையொன்றெருவானே, நல்வேதமாரங்கம் ஆகினானே, அவிநிலைந்துகந்தானே அமரர் கோவை அயந்திருமாலானானை எனலோன் போற்றும் கவலனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டுயிந்தேனே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, விபுலாந்தனையர், புகழ்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பற்றம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், சிரவை சன்னிதானங்கள், அகத்தியர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. அங்கம் மோதியோர் ஆரை மேற்றலி நின்று போந்து வந்தின் நம்பர் தங்கினோமையும் இன்னதென்றிலர் ஈசனாரிழு நெஞ்சமே, கங்குலே மங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்தி வானவர் தாம் தொழும் பொங்கு மால்விடை ஏறிச் செல்வ புறம்பயம் தொழப்போதுமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவிமூ வினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி இன்மனார் புலவர். ஆதீன பணுவல் தீபம் 101. ஒருவனுக்கிருளற்று உரிய சிற்றுரூபம் உள்ளவா விளங்கின் நன்று அரும் இப்பருவருள் உருவப்பற்று மற்றது நேர்படுமளவு இறைதரும் இறைபுரிதரும் ஐங்கருமம் எவ்விடத்தும் கண்டு தற்செயலைக் கைவிடித்து அச்சம் ஆதிக உள்மறுவாது மறுவுறாது அகற்றி தவம் செய் வழக்கால் வாழி எங்குரவன் நீடூழி. ஆதீனப்பணுவல் அந்தாதி. ஆழ்வாய் நீயனை உந்தன் அருட்பணியில் இருத்தியுறும் அவலம் நீங்கத்தால் பணிந்தேன் என்றாலும் தடையாகச் சார்புளனாமாசை தன்னில் மீள்வேனோ என நைந்து கலங்குகின்றேன். விரும்பும் உமது அடியார் தங்கள் நீள் தொண்டால் பவமறுக்கும் குருபரனே நெஞ்சகத்தில் நிலை கொள்வாயே என ஓதித் துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.